நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். தண்டவாளம் உடைந்ததன் காரணமாக கரையோர மார்க்கத்திலான தொடருந்து போக்குவரத்து சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்கிசை மற்றும் ரத்மலானை தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் தண்டவாளம் உடைந்ததன் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கொழும்பு கோட்டை வரை இயங்கிய அனைத்து அலுவலக தொடருந்துகளும் தாமதமின்றி இயக்க முடிந்ததாக தொடருந்து திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படை இன்று 74வது வருட பூர்த்தியை கொண்டாடுகின்றது. இதன் காரணமாக அந்த படையில் சேவையாற்றும் சிரேஷ்ட மற்றும் கனிஷ்ட சேவையாளர்கள் அடங்கலாக 2138 பேருக்கு பதவி உயர்வு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவின் பரிந்துரைக்கமைய இந்த பதவி உயர்வு வழங்கப்படவுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் தீவிரமாக பரவி செல்லும் ஒரு வகையான நோய் காரணமாக தெங்கு செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தெங்கு செய்கையாளர்கள் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். வெள்ளை, சிவப்பு மற்றும் கருப்பு வண்டுகள் காரணமாக தமது செய்கை பாதித்துள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தையில் தேங்காய் விலை நாளாந்தம் அதிகரித்து செல்கின்ற நிலையில் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்படி புத்தளம் மாவட்டத்தில் 5000 ஏக்கர் தெங்கு செய்கை அழிவடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெங்கு செய்கையாளர்கள் கோரியுள்ளனர். களுத்துறை வடக்கு பிரதேசத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியிலிருந்து 3 பெண்கள் உட்பட 4 கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் விபச்சார விடுதியின் உரிமையாளரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தள, புலத் சிங்கள மற்றும் அக்குரச ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 3 பெண்களும் மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய உரிமையாளருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வர்த்தகர்கள் மற்றும் இளைஞர்களை இலக்கு வைத்து விபச்சார விடுதியை நடத்தி வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். லங்கா சதோச ஊடாக நுகர்வோருக்கு தேங்காய் விற்பனை செய்வதற்காக வாரத்திற்கு 6 முதல் 7 லட்சம் தேங்காய்கள் விநியோகிக்கப்படுவதாக சதோச தலைவர் சமித்த பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு விநியோகிப்பதற்காக 4 அரசு தோட்டங்களைச் சேர்ந்த கிளை சங்கங்களிலிருந்து தேங்காய் ஒன்று தலா 110 ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னந்தோப்பு உரிமையாளர்கள் மற்றும் அவர்களது கிளை சங்கங்களில் இருந்து தேங்காய்கள் சேகரிக்கப்படுவதாக தலைவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு நுகர்வு மற்றும் ஏற்றுமதிக்காக எதிர்பார்க்கப்படும் வருடாந்த தேங்காய் அறுவடை 3 பில்லியனாக உள்ளதுடன் இந்த வருடம் தேங்காய் அறுவடை சுமார் 30% குறைந்துள்ளது. கொடவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிரிச கடற்கரையில் நீராட சென்ற ரஷ்ய தம்பதியொன்று நீரோட்டத்தில் சிக்கி கடலில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். பின்னர் மாத்தறை வலய போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய சில போலீஸ் உத்தியோகத்தர்களினால் இவர்கள் காப்பாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வெளிநாட்டு தம்பதியினரை சார்ஜன் மஞ்சுள, போலீஸ் கான்ஸ்டபிள் பண்டார மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் சாமர ஆகியோர் காப்பாற்றியுள்ளனர். ரஷ்ய பிரஜைகளான 40 வயதுடைய ஆணும் 38 வயதுடைய பெண் ஒருவருமே குறித்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்திருந்தனர். பெரும் மக்கள் ஆணையையும் கூடிய ஆசனங்களையும் பெற்று பாராளுமன்ற வரத்தை பெற்றுக் கொண்ட தற்போதைய அரசாங்கம் தொடக்கத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாடு குறித்து மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தினால் முன்னெடுத்து வரப்பட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளையே தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தலைமையில் நீர்கொழும்பு பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரருமான பொடிலேசி என அழைக்கப்படும் ஜானிக் மதுசங்கவின் சிறை கூண்டிலிருந்து கையடக்க தொலைபேசி உட்பட பல்வேறு பொருட்கள் ஞாயிற்றுக்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பூசா சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இதன்போது பொடி லெசியின் சிறை கூண்டில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கையடக்க தொலைபேசி, சார்ஜர், 2 டேட்டா கேபிள் மற்றும் ஹெட்செட் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடி படையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடையொன்றில் மலசலக்கூட குழி நிர்மாண பணியின் போது தவறி விழுந்து குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மலசலக்கூட குழி நிர்மாண வேலைகளில் இருவர் ஈடுபட்டிருந்த வேளை அந்த இருவரும் தவறி விழுந்துள்ளனர். தவறி விழுந்தவர்களில் 29 வயதுடைய இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்ததுடன் 42 வயதுடைய மற்றொருவர் காயங்களுடன் மீட்கப்பட்டு கல்முனை வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இளம் குடும்பஸ்தரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரியின் மரண விசாரணை நடவடிக்கையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மரணம் நேர்ந்த காரணம் தொடர்பில் மேலும் அறிவதற்காக கொழும்பிலுள்ள பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு சடலத்தின் சில பகுதிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டனானது இன்றைய தினம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் நீடிக்கலாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை மற்றும் நாட்டுக்கு வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தரச்சுட்டன் 90 முதல் 180 வரையான மட்டத்தில் இன்றைய தினம் காணப்படக்கூடும். யாழ்ப்பாணம் மற்றும் பொலனறுவை நகரங்களில் காற்றின் தரசுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரசுட்டன் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்க கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிரிகானவில் உள்ள வீடொன்றில் சட்டவிரோதமாக பாகங்கள் பொருத்தி தயாரிக்கப்பட்ட வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் தன்னை கைது செய்வது சட்டவிரோதமானது என உத்தரவிடக் கோரி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவினால் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு இன்று மீளப் பெறப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. லொஹான் ரத்வத்த சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி சஞ்சய் ராஜரத்னம் தனது கட்சிக்காரருக்கு தற்போது பிடி வழங்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த மனுவை மேலும் தொடர விரும்பவில்லை எனவும் அதனை மீளப் பெறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி நீதிமன்றில் கோரியுள்ளார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மனுவை மீளப்பெற அனுமதி வழங்கியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இதுவரையில் 72 கோடி ரூபாய்க்கும் அதிக தொகை எதுவித பயனுமின்றி விரயமாக செலவழிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கோரப்பட்டிருந்த வேட்பு மனுக்களை நிராகரித்து அதற்கு பதிலாக புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதே குறித்த தொகை வீணாக காரணமாக குறிப்பிடப்படுகின்றது. தற்போது குறிப்பிடப்பட்ட பல செயற்பாடுகள் பழைய வேட்பு மனுக்களின் படி மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதற்காக அச்சிடப்பட்ட உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் எதுவும் மீள வேட்பு மனுக்கள் கோரும்போது பயன்படுத்த முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட கிளிநொச்சி பிராந்தியத்திற்கான போலீஸ் அத்தியட்சகராக சிசிர பெத்திர தந்திரி இரணைமடுவில் உள்ள போலீஸ் அலுவலகத்தில் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் வரவேற்பு மரியாதையை தொடர்ந்து சர்வமத வழிபாட்டுடன் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். குறித்த கடமையேற்பு நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களில் பொறுப்பதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
පත්තාච නිදුක්ඛා භයප්පත්තාච නිබ්බයා ශෝකප්පත්තාච නිස්සෝකා හොන්තු සබ්බේ පිපානිනෝ දානං දදන්තු සද්ධාය සීලං රක්ඛන්තු සබ්බදා භාවනා විරතා.